எங்க ஊர்ல இன்னைக்கு மழை நல்லா அடிக்கி. ஆமா, இவ்வளவு நேரமும் வெயில் அடிச்சு கிடந்தது, லேசா புஜு புஜு புஜுன்னு கிடந்தது. இங்க பாருங்க, இப்போ எப்படி இன்னும் மழை கிழக்க இருந்து வருது, நல்ல செமையா வருது. இப்ப இந்த அண்ணன் ஒண்ணு எழுதியிருக்காரு, இந்த கை செய்தது அந்த கைக்கு தெரியக்கூடாது, அந்த கை செய்தது இந்த கைக்கு தெரியக்கூடாது, இந்த காலுக்கு செய்தது அந்த காலுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி எழுதியிருக்காரு. அண்ணன், எதா இருந்தாலும் நான் வீடியோ போடத்தான் செய்வேன். அது என் வீடியோ பார்க்கவே எல்லாத்துக்கும் தெரியும். நான் ஒரு இடத்துக்கு போறேன்னா அந்த இடத்துல தப்பு இருந்தாலும் நான் சொல்லுவேன், நல்லா இருந்தாலும் சொல்லுவேன். எல்லாத்தையும் சொல்லி வீடியோவா தான் போடுவேங்கிறது என்ன பாக்குற என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கும் தெரியும். நீ இன்னைக்கு தான் வந்து என் வீடியோ பார்க்க போலனே. ஆமா, நான் இந்த பிரியாணி இந்த வேலை பார்க்க அம்மாமாருக்கு வாங்கி கொடுத்தேன் பாரு, அதுல வந்து எழுதியிருக்காரு இந்த அண்ணன். அது என் குணம், அது வந்து மாறவே மாறாது, மாத்தவும் முடியாது. எனக்கு வீடியோ போடுறது ரொம்ப பிடிக்கும். உனக்கு ரொம்ப வருத்தமா இருந்ததுன்னா நீ வேணாம், ரோட்ல கஷ்டப்படுறவங்களுக்கு நாலஞ்சு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு யார்கிட்டயும் சொல்லாதனே. ரொம்ப சந்தோஷம் தான் நீ அப்படி இருந்தா. ஏன்னா ரொம்ப வருத்தப்படாத, மழை நல்லா பிடிச்சு போட்டு அடிக்கலே, நம்ம நெல் வயிற்று கொஞ்சம் நல்லா இருக்கும்.